உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம், அதை பற்றி எபிசோட்லாம் போட்டு வரேன். இது இந்த எபிசோட்லாம் ஒரு சாதாரண மக்களுக்கு போய் சேரணுன்ட்டு தான், பெரிய அட்வொகேட்டு லாயர்ஸுக்கெல்லாம் இல்லை. பெண்களுக்கு அகெயின்ஸ்டாக நடத்தக்கூடிய பல விதமான வன்கொடுமைகள் எல்லாம் இருக்குது. அதில் ஒரு முக்கியமானது என்னென்னா, டௌரியை கேட்டு ஹேரஸ் பண்ணுறது. கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமும் இந்த சீதனம் வாங்கிட்டு வா, அந்த சீதனம் வாங்கிட்டு வா, பொங்கலுக்கு வாங்கி கொடு, தீபாவளிக்கு வாங்கி கொடு, ஃபோர்ஸ் பண்ணுறது. இது வந்து எந்த அளவுக்கு சீரியஸ் குற்றம்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஒரு இந்தியன் பீனல் கோடில் எத்தனை விதமான க்ரைம்ஸ் எல்லாம் இருக்குன்னு லிஸ்ட் பண்ணுறாங்க. கொலை பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி அபகரிக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். எத்தனை பேருக்கு தெரியும் எந்த செக்ஷனில் இந்த டௌரியை பற்றி பேசுகிறாங்கன்னுட்டு? Indian Penal Code section four ninety eight A, அதில் தான் சொல்கிறது இது மாதிரி ஹாரஸ்மெண்ட் கூடாது. ஆனால் பல நாட்களாகவே ஒரு பெரிய குழப்பம் இருந்து நீதித்துறையில் இந்த டௌரியை கேட்டு ஹேரஸ் பண்ணுறது under the four section four ninety eight ஏல குரியல்டி என்ற ஒரு அந்த அமைப்புக்குள்ளே வருமானிட்டு. அதில் முக்கியமான கேஸு நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் முதன் முறையாக இந்தர்ராஜ் மாலிக் வர்சஸ் சுனிதா மாலிக். அந்த சுனிதா மாலிக் என்ன பண்ணுறாங்க, ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இந்தர்ராஜ் மாலிக் மேலே. என்னை துன்புறுத்துகிறாங்க, எனக்கு டௌரியை வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க, சீதனம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க. அந்த ஜட்ஜ் இந்த கேஸை நடத்தி அந்த இந்தர்ராஜ் மாலிக்குக்கு தண்டனை கொடுத்துட்றாரு. அவர் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, டெல்லி ஹைகோர்ட்டில். அந்த டெல்லி ஹைகோர்ட்டில் தான் முதல் முதல்ல இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏல அந்த டௌரி கேட்கலாமா, ஹேரஸ் பண்ணலாமா, வாயினால் துன்புறுத்தலாமா, எமோஷ்னலியை ஹேரஸ் பண்ணலாமா, திட்டலாமா, இதெல்லாம் திட்டினா அது க்ரைமா, வெதர் it is cruelty, அதை டிசைட் பண்ணுறாங்க. இந்த நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டு தான் பல பின்னால் வந்த பல ஜட்மெண்ட்டுங்களுக்கு முன்னோடியாக இருந்தது. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஷோபா ராணி வர்சஸ் மதுகர் ரெட்டி என்ற கேஸில் இதை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். ஸோ மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயும் அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைச்சது, ஹைகோர்ட்லேயும் கிடைச்சது, சுப்ரீம் கோர்ட்லேயும். நான் அதுக்காக உடனே கோர்ட்டுக்கு போகும்னு நான் சொல்லலை. It's a part of an education process. நான் பல முறை நான் சொல்லியிருக்கேன், கல்வித்துறையும் சட்டத்துறையும் என்னுடைய இரண்டு கண்கள்னுட்டு பல எபிசோட் போட்டேன் கல்வித்துறையில் படிப்பை பற்றி. இப்போ நான் போடுற எபிசோட்லாம் ஒரு பாமர மக்களுக்கு தன்னுடைய உரிமைகள் என்ன, சட்டம் என்ன சொல்கிறது தெளிவு வேணுன்றதுக்காக இதை நான் போட்டுட்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக அந்த குழப்பங்களுக்கு எங்களால் ஆன ஒரு அறிவுரையை எங்களால் கொடுக்க முடியும். ஓகே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.